இந்த பதிவை போடுறேன், எத்தனை பேர் இதை சரின்னு ஏற்றுப்பீங்கன்னு எனக்கு தெரில, இருந்தாலும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு குடும்பத்தோட வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு யாருன்னு கேட்டால் நான் பெண்ணுன்னு தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னு வச்சிங்களேன், தவறான உதாரணம் தான், இருந்தாலும் நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். கை குழந்தையோட ஒரு கணவன் இறந்துட்டாருன்னா அந்த பெண் வந்து அந்த குடும்பத்தை கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு பொருளாதார ரீதியாக கொண்டு போயிடுவாங்க. அந்த பிள்ளைங்களையும் ஒரு நல்ல ஸ்டேபிளான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிடுவாங்க. பட் ஆனால் ஒரு ஆண் மனைவி இழந்த பிறகு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். காரணம் என்னென்னு வச்சுங்களேன், ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த பெண்ணுக்கு ஒரே குறிக்கோள், தான் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்ம பிள்ளைங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும், இது மட்டும் தான் அவங்களுக்கு குறிக்கோளாக இருக்கும். பட் ஆனால் அந்த ஆணுக்கு அப்படி கிடையாது. பல பேரோட பழகுற தருணங்கள் ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள், தொழில் ரீதியாக இல்லை வேலை ரீதியாக பல பேரோட பார்க்கும்போது அவங்களுக்கு எண்ணங்கள் நிறையா வரும். சில சமயங்களில் நல்ல முடிவுகளை தவற விட்டுருப்பாங்க, இல்லை தவறான முடிவுகளை எடுத்திருப்பாங்க. இதுதான் வித்தியாசம். அப்படிப்பட்ட சூழலில் எப்படி சொல்கிறது, நம்ம மனநிலை சார்ந்து தான் நம்மளோட பொருளாதார முன்னேற்றம். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன், பெண் தான் முக்கியமான காரணம். அதே போல் ஒரு சேர்ந்து வாழ்கிற குடும்பங்களில் ஆணோட முடிவும் தெளிவாக இருந்து பெண் உறுதுணையாக இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தோட வளர்ச்சியை யாராலையும் அடிச்சிக்கவே முடியாது. அதனால தான் இந்த பதிவை போடணுன்னு தோணுச்சு. முடிஞ்ச அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சமுதாய முன்னேற்றங்கிறது குடும்பத்தோட வளர்ச்சி சார்ந்து இருக்குது. அதனால் எல்லாருமே கடினமாக உழைச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்ல எண்ணங்களை விதைச்சி நல்ல சமுதாயம் உருவாக்குறதுக்கு எல்லாருமே பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.